ஈஸ்வரா சனீஸ்வரா.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. காகத் பஜாய வித்மிகே கட்கஹஸ்தாய திமிகி தன்னோ மந்த பிரச்சோதயாத். இந்த பதிவில் நம்ம ஆயுள்காரகன், மந்தக்காரகன், நீதிமான் சனீஸ்வர பகவானோட வக்ர பெயர்ச்சி பார்க்க போகிறோம். சனி பகவானோட பெயர்ச்சி ஆயிடுத்து. எப்போவுமே சனி பகவான் ஒரு ராசியில் ரெண்டரை வருஷம் இருப்பார். கிட்டத்தட்ட மூணு வருஷம்னு கூட சொல்லலாம். ஏன்னா பின்னோக்கி ஒரு ஆறு மாதம் இருந்துட்டு அதுக்கப்புறம் முன்னோக்கி வந்து மறுபடியும் பின்னோக்கி போய் இப்படி தான் சனி பகவானோட சஞ்சாரம் இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த வக்ரம் எதனால் நடக்கிறதுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். வக்ரம்னா என்ன நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இருந்தாலும் இப்போவும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். வக்ரம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இப்போ ரெண்டு பஸ்ஸு வந்து ஒரே இதில் போயின்னு இருக்கு, கரெக்டாக இப்படி இப்படி ஒரே ஸ்பீடில். அப்போ நீங்கள் இந்த பஸ்ஸில் இருக்கீங்க, இந்த பஸ்ஸில் இருக்கிற இருக்கிறவரை பார்த்தீங்கன்னா அவர் உங்கள் கூடயே ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் உங்கள் கூடயே இருக்கார் அவர் இல்லை, பக்கத்து பஸ்ஸில் இருக்கார், அவர் ஒரு ஸ்பீடில் போயின்னு இருக்கார், அவர் உங்கள் ஸ்பீடில் வரல. ஆனால் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அப்படியே போகிற மாதிரி இருக்கும், பின்னாடி போகிற மாதிரி இருக்கும், முன்னாடி போகிற மாதிரி இருக்கும். இதுதான் வக்ரம். இந்த கிரகங்கள் அப்படிங்கும்போது டிஸ்டன்ஸ் ஆக ஆக எப்படின்னா, இந்த சனி பகவானுக்கு ஐந்தாம் வீட்டில் சூரிய பகவான். இப்போ சனி பகவான் எங்கே இருக்கார்? கும்பராசி. கும்பராசியில் பிரயாணம் பண்ணிட்டு இருக்கார், சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். கும்பராசியிலேருந்து ஐந்தாம் இடம் mithuna rasi. mithuna ராசியில் சூரிய பகவான் வரும்போது உங்களுக்கு இந்த சனி பகவானுக்கு வக்ரகதி அடையிறது. வக்ரம்னா பின்னாடி அப்படியே இந்த சூரிய பகவானோட ஆற்றல் வந்து அப்படியே இழுக்கும் பின்னாடி. அப்போ சூரிய பகவானை நோக்கி இவர் வந்து முன்னாடி போகாமல் பின்னாடி வரார். ஏன்னா ஆற்றல் போயிட்டே இருக்குது, அப்படியே இழுக்கிறது. அப்போ அதான் வக்ரம். சூரிய பகவான் ஐந்தாம் இடத்துல இருக்கும்போது சனி பகவானுக்கு ஒன்பதாம் இடத்து, அதாவது சனி பகவானுக்கு ஐந்தாம் இடத்துல இந்த சூரிய பகவான் இருக்கும்போது, அதே மாதிரி பார்த்திங்கன்னா சூரிய பகவானுக்கு ஒன்பதாம் வீட்டில் சூரிய பகவான் mithuna ராசியில் இருக்கார், இவர் கும்பராசியில் இருக்கார். இந்த ஒன்பதாம் வீட்டில் சனீஸ்வர பகவான் சஞ்சரிக்கும் காலம் வக்ரகாதி. அந்த வக்ரகதி எப்போ நிவர்த்தி ஆகும்? ஐப்பசி மாதம் வரும்போது, அதாவது துலாம் ராசிக்கு அந்த சூரிய பகவான் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக வக்கர நிவர்த்தி அடைஞ்சிடுறார், மறுபடியும் ஸ்பீடு கிடைக்கும். அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவான் பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சுமார் நூற்றி நாற்பது நாட்கள், கிட்டத்தட்ட நூற்றி நாற்பது நாட்கள் அவர் வந்து கும்பராசியிலேயே வந்து வக்கரம் அடைகிறார். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா இப்போ மகர ராசியில் இருக்கும்போது கும்பராசியிலேருந்து அப்படியே மகர ராசிக்கு வந்துடுவார், வந்துட்டு மறுபடியும் கும்பராசிக்கு வருவார்.
அந்த உத்திராடம் அந்த நட்சத்திரத்தில் வரும்போது தான் அந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடக்கும். இப்போ கும்பராசியில் பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கார், அப்படியே சதயத்துக்கு வருவார், ரிவர்ஸ் அப்படியே சதயத்துக்கு வந்துட்டு சதயத்திலிருந்து அங்கேயே அவர் வந்து ரொம்ப நாள் வந்து வக்கரகதியிலேயே இருந்து சதயம் நாலு, சதயம் மூணு, சதயம் இரண்டு, ஒவ்வொரு பாதமாக பின்னாடியே வந்துட்டு அங்கே வக்கர நிவர்த்தி அடைஞ்சு மறுபடியும் சதயத்திலேருந்து அவரோட பிரயாணத்தை தொடங்குவார் முன்னோக்கி. ஆக இவர் எத்தனை நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆங்கிலப்படி பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அவர் வந்து இந்த வக்கரகதியை மேற்கொள்கிறார். தமிழ் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க ஆனி மாதம் ஐந்தாம் தேதி ஆரம்பிச்சு ஐப்பசி மாதம் பதினெட்டாம் தேதி முடிக்கிறார். அங்கே வக்ரம் ஆகி வக்ர நிவர்த்தி ஐப்பசி மாதம் பதினெட்டாம் தேதி இவர் வந்து வக்ர நிவர்த்தி அடைகிறார். அந்த வகையில் இந்த வக்ரம் அப்படிங்கும்போது பின்னோக்கின்னு வருது இல்லை, சொன்னேன்ல, பின்னோக்கி அப்படிங்கும்போது இப்போ கும்பராசியில் இருந்துன்னு இருக்கார். ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு சில பலன்களை கொடுத்துட்டுருக்கார். இப்போ மேஷத்துக்கு பதினோராம் இடம், ரிஷபத்துக்கு பத்தாம் இடம், மிதுனத்துக்கு ஒன்பதாம் இடம், கடகத்துக்கு எட்டாம் இடம், இப்படி வரார். வரும்போது ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு பலன்களை கொடுத்துட்டுருக்கார் நேரடியாக போய். இப்போ பின்னோக்கி இருக்காருங்கும்போது சில பேருக்கு அட்வான்ஸ் ஆகவும் சில பேருக்கு பிரச்சனைகளாகவும் இருக்கும். அதைத்தான் இப்போ நம்ம வந்து சீரியஸாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம், பார்த்துக்க போகிறோம். அப்போ எந்தெந்த ராசிகள் என்னென்ன பரிகாரம் பண்ணினா, ஏன்னா இந்த வக்ரகதியில் சில பேருக்கு சூப்பராக இருக்கும், அதை உங்களுக்கு வரிசையாக சொல்கிறேன். ஒவ்வொரு ராசிக்கும் சில பேருக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும் அந்த காலங்கள். இந்த நூற்றி நாற்பது நாட்கள் அதிரடியான சில திருப்பங்கள்லாம் உங்களுக்கு இருக்கும். ஏன்னா வக்ரத்தில் இருக்கார், வக்ரத்தில் இருக்கும்போது அதேமாரி குரு வக்ரம், எல்லா கிரகமும் வக்ரம்னும் போது, ஏன்னா இந்த சூரியனை வச்சு தான் இந்த கிரகங்களுக்கே வக்ரம். செவ்வாய்க்கு வக்ரம் உண்டு, புதனுக்கு வக்ரம் உண்டு, எல்லாருக்கும் உண்டு. சந்திரனுக்கு மட்டும்தான் கிடையாது. ஏன்னா சந்திரன் வந்து சூரியனோடையே ட்ராவல் பண்ணிட்டு இருக்கும், அப்படியே போயிட்டு இருக்கும். சந்திரன் பார்த்தீங்கன்னாக்கா சூரியனுக்கு நேர ஏழு இடத்துல இருந்தாருனாக்கா பௌர்ணமி, சூரியனோட சேர்ந்து இருந்தால் அமாவாசை. இது உங்களுக்கு தெரியும், வளர்பிறை தேய்பிறை. அந்த வகையில் இந்த கிரகங்கள் வந்து சூரியனுக்கு அப்படியே தள்ள தள்ள போக வக்ரகதி அடையிறது, அப்புறம் அப்படியே வக்ர நிவர்த்தி அடையிறது. அதுதான் அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவான் சில ராசிகளுக்கு அப்படியே அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார். சில பேருக்கு இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு படிப்பினையை கொடுப்பார். நான் சொல்கிறத நல்லா கவனிங்க. படிப்பினை இந்த இடத்துல வந்து தண்டனை நான் சொல்லவே மாட்டேன், தண்டனைன்னே சொல்ல மாட்டேன். ஏன்னா எந்த கிரகமும் யாரையும் தண்டிக்காதுங்க.
நவ கிரகங்கள் ஒம்பது கிரகமும் தண்டிக்காது. ராகு கேது இருள் கிரகம், சாயா கிரகம் அப்படின்னாலும் எந்த கிரகமும் பாதக கிரகம் இருக்குது, சுப கிரகம் இருக்குது, அசுப கிரகம் எல்லாம் what ever it maybe, எந்த கிரகமும் நமக்கு ஒரு படிப்பினையை கொடுக்கும். ஏன்னா நம்ம கர்மாவை கழிக்கிறதுக்கு தான் இங்கே பிறந்திருக்கோம், இந்த பிரச்சனைகளை குறைக்கிறதுக்கு தான் நம்ம பிறந்திருக்கோம். எல்லாத்துக்கும் என்ன இதுன்னா ஆன்மீக விஷயங்களை நம்ம கொண்டு போகணும், நம்மளோட கவனத்தை ஆன்மீகத்தில். ஏன்னா எல்லாமே இருந்தாலும் எல்லாமே ரெண்டு ரெண்டு கரெக்டாக. இரவு அப்படின்னா பகல், இன்பம் அப்படின்னா துன்பம், எல்லாமே டக்கு டக்குன்னு சொல்கிறோம்ல நம்ம ஒன்று ஒன்றா சொல்கிறோம். ஆண் அப்படின்னாலே நீங்கள் பெண் அப்படின்றீங்க. இப்படி எல்லாத்துலேயுமே வந்து ரெண்டு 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 இருக்கும்போது இன்பம் துன்பம் அப்படிங்கும்போது சிற்றின்பம் அப்படின்னு வரும்போது பேரின்பம். ஸோ நம்ம இதுலேயும் ஈடுபாடு ஆன்மீகத்துலேயும் கொண்டு வந்தீங்கன்னா இந்த பிரச்சனைகள்லேருந்து நம்ம வெளியில் வரலாம். ஆக இந்த நீதிமான் ஆயுள்காரகன் இந்த வக்ரகதியில் சில ராசிகளுக்கு அற்புதமான பலன்களையும் சில ராசிகளுக்கு எச்சரிக்கை கலந்த பலன்களையும் கொடுப்பார். அது என்னங்கிறத நம்ம வந்து ஒவ்வொன்றா பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம பதிவை பார்த்துக்கிட்டு இருக்கிற நேயர்கள் நிறையா பேர் வந்து ஒவ்வொரு இதுக்குமே எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்குறீங்க. அதுக்கு முதல்ல எங்களோட ஆசீர்வாதம், நன்றிகள். என்ன அப்படின்னா, இப்போ தினப்பலனே ரொம்ப நல்லா போயின்னு இருக்கு, எல்லாரும் பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறீங்க. இதில் நிறைய பேர் லைக் பண்ணியிருக்கீங்க. ஆனால் இன்னும் நீங்கள் நிறைய லைக் பண்ணணும். நிறைய பேர் வந்து எல்லாமே லைக் பண்ணணும். லைக் பண்ணி கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும். அதே சமயம் லைக் பண்ணுறதோடு இல்லாமல் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் வந்து எங்களுக்கு வந்து ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். உங்களுக்கு இன்னும் நிறைய விஷயங்களை கொடுக்கணும். இப்போ லக்னத்தை பற்றிலாம் எடுக்க போகிறோம், ராசிகளை பற்றி எடுக்க போகிறோம். ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்கள், அவங்கெல்லாம் எப்படி கஷ்டப்பட்டாங்க, அந்த கஷ்டத்துலேருந்து நிவர்த்தி ஆகிறது எப்படி, அந்த நிவர்த்திக்கு ஒரு பரிகாரம்னு ஒன்று இருக்குது, அந்த பரிகாரத்தை எப்படி பண்ணணும், எந்த கோவிலுக்கு போனால் நல்லது, இல்லை கோவிலுக்கு போக முடியாதவங்க எப்படி பண்ணணுங்கிறதெல்லாம் நம்ம இப்போ தெளிவாக ஒவ்வொன்றா விஷயம் சொல்ல போகிறோம். அப்போ நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆக இந்த பதிவை பார்க்குறவங்க தயவு செய்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுங்க. அதுவே எங்களுக்கு பெரிய இதுவாக இருக்கும். சரியா? அதே சமயம் இந்த ஆயுள்காரகன் மந்தக்காரகன் இந்த நூற்றி நாற்பது நாட்கள் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். பதிவுக்கு போகலாமா? எனதுருமை mithuna rasi நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அற்புதமான சனீஸ்வர பகவானின் வக்ர பெயர்ச்சி. என்ன புதுசு புதுசாக சொல்கிறீங்க? sani peyarchiங்கிறீங்க, வக்ர பெயர்ச்சிங்கிறீங்க, வக்ர நிவர்த்திங்கிறீங்க. ஆமாங்க, சில கிரகங்கள் சூரிய பகவானை வந்து கொஞ்சம் நெருக்கமாக வரும்போது, கொஞ்சம் விலகி போகும்போது வக்கரகதி அடையும், நெருக்கமாக இருக்கும்போது வக்கர நிவர்த்தி அடையும். அப்போ இந்த சனீஸ்வர பகவான் கும்பராசியிலேயே வக்கரம் அடைகிறார் நூற்றி நாற்பது நாட்கள். இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு எட்டு ஒன்பது குடைய அதிபதி, அஷ்டமாதிபதி, அதே சமயம் பாக்கியாதிபதி. முதல்ல நல்லா கவனிங்க, இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு சில பாடங்களை குழந்தையிலேருந்தே கொடுப்பார். சனி தசை வரும்போதெல்லாம் ஒரு ஏற்றத்தை அதே மாற்றத்தையும் கொடுப்பார். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆரம்பமே படிப்பினையாக தான் அமையும். அனுபவம் எப்போவுமே ஒரு கஷ்டம் நம்ம பட்டான் தான் அதுக்கு அனுபவம் கிடைக்கும். அந்த அனுபவத்தை வச்சு தான் எல்லாமே. அப்போ இந்த அனுபவம் உங்களுக்கு எப்படி கிடைக்கிறது? ஒரு பிரச்சனைகளை சமாளிக்கும் போது தான் கிடைக்கிறது. அந்த அனுபவத்தை இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு கொடுப்பார். அஷ்டமாதிபதி, பாக்யாதிபதி. அதுக்கப்புறம் தான் அந்த பாக்கியத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை இந்த சனீஸ்வர பகவான் கொடுப்பார். இந்த அஷ்டமாதிபதியும் பாக்கியாதிபதியுமான சனீஸ்வர பகவான் பாக்கியஸ்தானத்தில் வக்ரகதி அடைகிறார். கொஞ்சம் பரவாயில்ல, மூச்சு விட்டுக்கோங்க, பரவாயில்லைங்கிற ஒரு சுச்சுவேஷன் ஓடும். பாக்கியாதிபதி பாக்கியஸ்தானத்திலே இது பண்ணுறதுனால தந்தையாரோட உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும். தந்தையாரோட உடல் ஆரோக்கியத்தில் அவருக்கு ஏதாவது ஒரு சின்ன ஒரு தும்மல், ஜலதோஷம் அப்படின்னாலும் நல்ல டாக்டர்கிட்ட காமிக்கணும். அப்படியே விட்டுறக்கூடாது. அதேமாரி சில பேருக்கு மருத்துவ செலவுகள் வரலாம், உடல் ஆரோக்கியத்திற்காக சில செலவுகள், சுபகாரிய செலவுகள், இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. பூர்வீக சொத்துக்களில் கொஞ்சம் அந்த வம்பு வழக்குகள், அது விஷயமாக ஒரு வக்கீல் காசு கொடுக்கணும், அது இது அந்த செலவுகள் வரும். மற்றபடி ஓரளவுக்கு உங்களுக்கு உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம் இருக்கும். புதுசாக வேலை தேடுற குழந்தைகளுக்கும் வேலை வாய்ப்பு நல்லபடியாக கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மேல் அதிகாரிகள் ரொம்ப சப்போர்ட்டாக இருப்பார். இப்போ உங்களை புரிச்சுக்கிட்டு உங்களுக்கு சின்ன சின்ன நன்மைகள்லாம் செய்வாங்க. அதேமாதிரி தொழில் வியாபாரத்தில் இருந்த அந்த நெருக்கடிகள்லாம் குறையும். பாடா அப்படின்னு ஒரு மூச்சு விடுவீங்க, நிம்மதியாக இருப்பீங்க. ஆனாலும் கவனமாக இருக்கணும். ஏன்னா வக்ரம் அப்படிங்கும்போது ரிவர்ஸ், அப்போ நம்ம எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. முக்கியமாக வாகனம் பயணங்கள், இந்த மிதுனராசியை சேர்ந்த ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் வாகனம் ஓட்டுபவர்கள் அப்படின்னாலும் சரி, உட்காந்து போகிறவங்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, வாகன பயணங்களில் கவனமாக எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. என்ன வாகன பயணங்களில் எச்சரிக்கை? இப்போ ஹெல்மெட்டு ரெண்டு பேரும் போட்டால் தான், இல்லைன்னா ஃபைன், போலீஸ் பிடிச்சிரும். போலீஸ் பிடிக்கிறது பரவாயில்ல, அதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் உங்களுக்கு வேஸ்ட்டாக போகும். இறங்கினோமோ ஒரு நூறுரூவாயை கொடுத்தோமா, அது பண்ணோமா, ஃபைனாக கட்டினோமோ போனோமான்னு இருக்க முடியாது. அவர் ரசீது போடுவார், அது பண்ணுவார், அதுக்கு ஒரு அரை மணி நேரம் அது ஓரம் கட்டுங்க, இது கட்டுங்க, இப்படி போயிட்டுருக்கும். அப்போ நம்ம எச்சரிக்கையாக போயிட்டோம்னா வேலை முடிஞ்சதில்லை, நம்ம மட்டும் போயிட்டு இருக்கலாம் நம்ம வேலையை. அதுக்கு தான் சனீஸ்வர பகவான் பாடத்தை கொடுப்பார். நீதிமான் காவலர்கள் மாதிரி காவலர்கள் எல்லாருமே அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கணுங்கிறதுக்காக நின்றுட்டு இருக்காங்க. வேறு வேலையே இல்லையா உங்களுக்கு? எல்லாரையும் பிடிச்சி உள்ளதில்லை, எல்லாரையும் பிடிச்சி ஃபைன் போடு, அதுக்காக நின்றுட்டு இருக்காங்க? கிடையாது. தப்பு பண்ணினவனை மட்டும்தான் பிடிப்பார், எல்லாரையும் பிடிச்சி வாயை ஊதுங்க மரங்களாம் கிடையாது. அதுமாரி நம்ம கரெக்டாக இருந்துட்டோம்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. அந்த வகையில் பாகிஸ்தானத்துக்கு வரக்கூடிய வக்ரகதி அடையக்கூடிய இந்த சனீஸ்வர பகவானால் சில குழப்பங்கள், சில பிரச்சனைகள் வரலாம் அப்படின்னாலும் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. அதுக்கு தான் சொன்னேன், தந்தையாரோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. தந்தைக்கிட்ட வீண் சச்சரவெல்லாம் வேண்டாம், வீண் விவாதம் வேண்டாம். அந்த சண்டை இதெல்லாம் பெருசாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறனால அவங்களெல்லாம் அனுசரித்து போகிறது நல்லது. அதேமாதிரி தந்தை வழி உறவினர்களும் அனுசரித்து போகிறது நல்லது. உத்தியோகத்தில் மேலதிகாரிகள்கிட்ட உங்களுக்கு ஒரு அனுகூலம் கிடைக்கும். தொழில் வியாபாரமும் நல்லபடியாக இருக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த சின்ன சின்ன குழப்பங்கள், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் குறையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் தினந்தோறும் சனி பகவான் காயத்ரி சொல்கிறது ரொம்ப விசேஷம். இல்லை அப்படின்னா சனிக்கிழமையாவது சொல்லுங்கள். ஏன்னா நூற்றி நாற்பது நாட்கள் அவர் வக்ரகதி அடைகிறார். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த நூற்றி நாற்பது நாட்களும் சனி பகவான் காயத்ரி சொல்கிறது நல்லது. இல்லைன்னா சனிக்கிழமை சனிக்கிழமை நீங்கள் காயத்ரி சனி பகவான் காயத்ரி சொல்கிறது ரொம்ப விசேஷமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரத்தின் மூலம் உங்களுக்கு நூற்றி நாற்பது நாட்கள் வக்ரகதியில் இயங்கும் இந்த சனி பகவான் அற்புதமான ஒரு பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.